பிரியமானவர்களே, இன்றைய காலை பொழுதிலும் கூட இது வானத்தின் வாசல் ஊழியத்தின் மூலம் உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். நான் பலவீனத்தோடு இருக்கிறேன். எப்பொழுது பார்த்தாலும் என்னை பலவீனம் தாக்கி கொண்டே இருக்கிறது. அநேக மருந்துகள் எடுக்கிறேன், ஆனாலும் என் சரீரத்தில் எந்த ஒரு மாற்றத்தையும் காண முடியவில்லை. என் குடும்பம் பலவீனத்தோடு காணப்பட்டு கிடக்கிறது. என் பிள்ளைகளுடைய காரியம் பலவீனத்தோடு காணப்பட்டு கிடக்கிறது. நான் என்ன செய்வேன்? அனுதினமும் தேவ சமூகத்தில் அமர்ந்து கொடுக்கிறேன். ஆனாலும் என்னுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய இந்த பலவீன கட்டுகள் மாற்றப்படவில்லையே, இந்த வியாதிகள் மாற்றப்படவில்லையே. நான் அதற்காக பல முயற்சிகள் செய்தும் தோற்றுப்போன அனுபவத்தில் இருந்து கொண்டிருக்கக்கூடிய அநேக குடும்பங்களை பார்த்து ஆண்டவர் சொல்கிறார், என்னுடைய தழும்புகளால் உங்கள் வியாதிகள் குணமடையும் என்று ஆவியானவர் இன்றைய காலை பொழுதில் ஒவ்வொரு குடும்பங்களையும் பார்த்து அவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். இன்றைய காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் நமக்கு தரக்கூடிய நல்ல வார்த்தை என்னவென்றால், ஏசாயா ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம் இவ்வாறாக சொல்கிறது, அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம். வசனம் இவ்வாறாக சொல்கிறது, அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம். ஆண்டவர் குடும்பத்தை பார்த்து சொல்லுகிறார், என் தழும்புகளால் உங்களை நான் குணமாக்கப் போகிறேன் என்று இன்றைய காலை பொழுதில் ஒவ்வொரு குடும்பத்தையும் பார்த்து ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். இன்றைக்கு அநேக குடும்பங்களில் சத்துருவானவன் பல பலவீனங்களை கொண்டு வந்து போடுகிறான், பிரச்சனைகளை கொண்டு வந்து போடுகிறான், வியாதியை கொண்டு வந்து போடுகிறான். இக்கட்டான சூழ்நிலையில் கடந்து போய் இருக்கக்கூடிய இந்த குடும்பங்கள், இந்த பலவீனம் எப்பொழுது மாறும்? உழைக்கிற பணமெல்லாம் வீணாய் செலவு போய்கொண்டிருக்கிறதே, நான் என்ன செய்வேன்? மீதம் எடுக்க முடியவில்லை, பொத்தலான அனுபவத்தை போல் போய்கொண்டிருக்கிறதே, வீண் செலவாய் போய்கொண்டிருக்கிறதே, நான் பிரயாசப்படுகிறேன், தேவ சமூகத்தில் அமர்ந்து கொடுக்கிறேன், ஆனாலும் என் வியாதிக்கு ஒரு மாற்றம் வரவில்லையே. மருத்துவர்கள் எல்லாரும் இது மரணம் வரைக்கும் உன்னை பின்தொடர்ந்து தான் வரும் என்று சொல்லி அவர்கள் நாள் குறித்தும் விட்டார்களே.
நான் என்ன செய்வேன் என்று தேவ சமூகத்தில் கண்ணீர் வடித்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் பார்த்தாண்டவர் சொல்கிறார், உங்களுடைய பலவீனங்களை மாற்றுவதற்கு என்னுடைய முழு சரீரத்தையும் சிலுவையில் ஒப்பு கொடுத்தேன். அந்த ஒப்பு கொடுக்கப்பட்ட மூணு ஆணிகளால் கைகளையும் கால்களையும் துளைக்கப்பட்டு அந்த காயங்கள் உங்கள் மேலே வைக்கப்படும் போது, என்னுடைய தழும்புள்ள கரம் உங்கள் மேலே வைக்கப்படும் போது, இந்த ஆணி பாய்ந்த கரம் உங்கள் மேலே வைக்கப்படும் போது, அந்த இடத்துல எப்பேற்பட்ட பலவீனமாய் இருந்தாலும், எப்பேற்பட்ட வியாதியாய் இருந்தாலும் அந்த வியாதிகள் குணமடையும் என்று ஆவியானவர் திட்டமும் தீர்மானமுமாய் குடும்பத்தை பார்த்து ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். அநேகர் பலவீனத்தோடு வியாதியோடு மருத்துவமனையும் வீடுமாய் கடந்து கொண்டிருக்கிறீர்கள். வேலை செய்கிற காசெல்லாம் வீணாய் மருத்துவத்துக்கென்று செலவு செய்யக்கூடிய அநேக ஜனங்கள் உண்டு. ஆண்டவர் சொல்லுகிறார், இனி நீ வீணாய் செலவு செய்ய தேவையில்லை. உன்மேல் நான் இரக்கம் வைத்து விட்டேன். என்னுடைய தழும்புகளால் உன்னை நான் சுகப்படுத்தப் போகிறேன். உன் குடும்பத்தில் நான் நிலைவரப்பட போகிறேன். உன் குடும்பத்தில் நான் தங்கி தாபரிக்கப் போகிறேன். நான் உன் குடும்பத்தை சிநேகித்து வைத்திருக்கிறேன். மகளே, மகனே, நீ வருத்தத்தோடு பாரத்தோடு இருப்பதற்கல்ல, உன்னுடைய பாரத்தை மாற்றி சுகபல ஆரோக்கியத்தை கொடுத்து நான் உன்னை பலப்படுத்தக்கூடிய கிறிஸ்து என்பதை அறியத்தக்க விதத்தில் உன் குடும்பத்தில் பல மாற்றத்தை நான் கொடுக்க போகிறேன். இது வியாதிப்பட்ட குடும்பம், இந்த குடும்பத்தில் இந்த வியாதி இருந்து கொண்டிருக்கிறது என்று அநேகர் சுட்டி காட்டி கொண்டிருந்தார்கள் அல்லவோ, அவைகளையெல்லாம் நான் மாற்றி வைத்துவிட்டு இந்த வியாதி எப்படி மாறினது, இந்த வியாதி எந்த காரணத்தினாலேயும் மாறாது என்று சொன்னார்களே, ஆனால் இப்பொழுது உங்கள் சரீரத்தில் இந்த வியாதி இல்லையே என்று ஆச்சரியப்படத்தக்க விதத்தில் கர்த்தர் பெரிய காரியத்தை உன் குடும்பத்தில் நான் செய்வேன் என்று ஆவியானவர் திட்டமும் தீர்மானமுமாய் தெளிவாய் ஆண்டவர் உங்களோடு கூட பேசி கொண்டிருக்கிறார். உங்களை நிலைகுலைய பண்ண வைக்கக்கூடிய சத்துருவை நான் அழித்து ஜெயம் கொடுக்கக்கூடிய இயேசு உங்கள் குடும்பத்தில் நான் எழுந்தருளப் போகிறேன். எத்தனை பேர் ஆண்டவரே என் குடும்பத்தில் நீர் வாங்கப்பா, என் குடும்பத்தில் இருக்கக்கூடிய வியாதியை மாற்றுங்க ஆண்டவரே, இந்த போராட்டத்தை மாற்றுங்க ஆண்டவரே, இந்த பிரச்சனையை மாற்றுங்க ஆண்டவரே, தீர முடியாத வியாதி என்னுடைய சரீரத்தில் இருந்து கொண்டிருக்கிறது, அந்த வியாதி மாறட்டும் ஆண்டவரே, சுகர் பிரச்சனைகள் மாறட்டும் ஆண்டவரே, தைராய்டு பிரச்சனைகள் மாறட்டும் ஆண்டவரே, ஸ்கின் ப்ராப்ளங்கள் மாறட்டும் ஆண்டவரே, தோல் சம்பந்தப்பட்ட வியாதிகள் மாறட்டும் ஆண்டவரே. நீர் உம்முடைய கரத்தை தொடுவீராக.
உம்முடைய கரத்தை அந்த தெய்வ பிள்ளைகள் மேலே வைப்பீராக. நீர் வைப்பீரேயானால் அது இப்பொழுதே சுகபல ஆரோக்கியம் உண்டாகுமே ஆண்டவரே. நீர் அப்படிப்பட்டதான கிருபைகளை ஆண்டவரே, பாவத்தினால வந்த சாபக்கேடாக இருக்கலாம் ஆண்டவரே, முன்னோர்கள் செய்த சாபமாய் இருக்கலாம், இப்படிப்பட்ட வியாதிகள் பிள்ளைகளை பின்தொடர்ந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த சாத்தானிய சக்திகள் முற்றிலுமாய் இந்த பகல் காலை வேளையில் அது வேறறுக்கப்படும்படியாய் நாங்கள் உம்மை நோக்கி பார்க்கிறோம் ஆண்டவரே. நீர் அதை செய்துவிட்டதற்காக நாங்கள் உமக்கு நன்றிகளை செலுத்துகிறோம் ஆண்டவரே. நீரே அந்த குடும்பத்தில் நீரே தங்கி தாபரிக்கும்படியாய் நாங்கள் உம்மை நோக்கியே கேட்டுக்கொண்டிருக்கிறோம். நீர் நல்ல தகப்பன் ஆண்டவரே, கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பத்தின் மேலேயும் அந்த கிருபையை தேவன் ஊற்றி கொடுக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இம்மட்டுமாய் வழி நடத்தின தகப்பன் இனியும் நீர் அவர்களை வழி நடத்தும்படியாய், அவர்களுக்கு எந்த தீங்கும் வராதபடிக்கு, எந்த பலவீன கட்டுகளும் வராதபடிக்கு கர்த்தர் கூட இருந்து அவர்களை வழி நடத்தணும் ஆண்டவரே. நீர் அப்படி செய்வதற்காக நாங்கள் உமக்கு நன்றி பலிகளை செலுத்துகிறோம் ஆண்டவரே. அந்த குடும்பங்கள் தலை தோங்கட்டும், அந்த குடும்பங்களில் இருக்கக்கூடிய பலவீன கட்டுகள் மாற்றப்படட்டும் ஆண்டவரே. நீர் அப்படியே செய்யுங்கப்பா, நீர் அப்படியே செய்யுங்க. இதை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பத்திலேயும் அந்த தேவ அபிஷேகம் வெளிப்படும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நீர் அப்படியே செய்து விட்டதற்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய நாமம் மகிமைப்பட்டு விட்டதற்காய் ஸ்தோத்திரம். தேவ வல்லமை வெளிப்பட்டு விட்டதற்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இனி நீ தீங்கை காணாதிருப்பாய் என்று சொல்லப்பட்ட வாக்குத்தத்தத்தின்படி அந்த தீங்குகள் குடும்பங்களை விட்டு முற்றிலுமாய் வெளியேறிவிட்டதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இம்மட்டுமாய் நடத்தின தகப்பன் இனியும் நீர் அவர்களை நடத்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்தி தருகிறோம். துதிகன மகிமை எல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.